குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சினால என்னென்ன ஒரு மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் இரண்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து நாட்கள் பாருங்க. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவானுடைய பார்வையில் இருக்கிறார். அப்ப இந்த காலகட்டங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். மகரம் காலபுருஷ தத்துவத்தில் பத்தாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி உழைப்புக்கு காரகம் உள்ள சனி பகவான். மகர ராசிக்குள் உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், திருவோண நட்சத்திரம் நான்கு பாதங்களும், அவிட்டம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மகர ராசிக்காரர்கள் கடின உழைப்பாளிகள், விடாமுயற்சி உடையவர்கள், முயற்சியை கைவிடாதவர்கள், இரக்க குணம் உடையவர்கள், இன்னும் சொல்ல போனால் ஏமாளிகள் அப்படின்னு சொல்லலாங்க மகர ராசிக்காரர்களை. இன்னும் சொல்ல போனால் தங்களுடைய சொந்த உழைப்பினால் வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடியவர்கள், உறவினர் பகை உடையவர்கள் மகர ராசிக்காரர்கள், நினைத்ததை சாதிக்கக்கூடியவர்கள், எல்லா துறைகளிலும் தடம் பதிக்கக்கூடியவர்கள், வெளிநாடு யோகம் உடையவர்கள், சஞ்சார பிரியர்கள், இதெல்லாம் பாருங்க மகர ராசிக்காரர்கள். சரி, இந்த மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அதே போல சுக்கிரன் பாருங்க மகர ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி. இன்னும் சொல்ல போனால் சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் வந்து குரு பகவானுக்கு அடுத்த ஒரு சுபக்கிரகம். இயற்கை சுபக்கிரகத்தில் இரண்டாவது கிரகம் சுக்கிர பகவான் தான். இன்னும் சொல்ல போனால் ஒரு மனிதன் வாழ்க்கையில் சந்தோஷம், அமைதி, அதே போல் ஆனந்தம் இருக்கணும் அப்படின்னா ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இருக்கணும். ஒரு ஆண் ஒரு ஆணுக்கு பாருங்க நல்ல வாழ்க்கை துணை அமையணும் அப்படின்னா சுக்கிரன் ஜாதகத்தில் கெட்டு போகாமல் இருக்க வேண்டும். சுக்கிரன் பலம் பெற்றால்தான் ஒருவர் இந்த உலகத்தில் பிறந்து சகல வசதிகளையும் பெற முடியும். அதே போல் வாகன யோகம், பூமி யோகம், கட்டட யோகம், இன்னும் சொல்ல போனால் வாழ்க்கையில் பண வசதி, செல்வ செழிப்பு, இது எல்லாமே ஒருவர் நிரம்ப பெற்றிருக்கிறார் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இருக்கிறார் என்று அர்த்தம். சரி, மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பயிற்சி எப்படி இருக்கும் பாருங்க. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக, அதாவது அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்கு முன்னால் ஒரு மாதம் சுக்கிரன் கேதுவோட இருந்தார். மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் தாங்க முதல் தர யுகாதிபதி, ஐந்துக்கும் பத்துக்கும் அதிபதி. அப்போ கிட்டத்தட்ட அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்கு முன்னால் ஒரு மாதம் பாருங்க ஐந்தாம் அதிபதி கேது நோக்கி போனார். உங்களுடைய ஆசைகள் எதுவுமே நிறைவேறி இருக்காது, அந்த அதிர்ஷ்டங்கிறதே இருந்திருக்காது. தொழில் ரீதியாக பிரச்சனை, உத்தியோக ரீதியாக பிரச்சனை, பணப்புழக்கம் இல்லை, அதே போல் மனக்குழப்பம், எதுலேயும் ஒரு ஈடுபாடு இல்லாத ஒரு நிலை, அதே போல் குடும்பத்தில் சுபகாரிய தடை, ஒரு கோயிலுக்கு போனாலும் சிறப்பாக போய் சாமி கும்பிட முடியல, குலதெய்வ பூஜை பண்ண முடியல, இப்படி ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்திருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு தொழில் ரீதியாக ஏதாவது கஷ்டங்கள் இதெல்லாம் இருந்திருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு ஐந்துக்கும் பத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் கேது நோக்கி பயணம் செய்தனால. ஆனால் அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து சுக்கிரன் பாருங்க நீச்ச வீட்டில் இருக்கிறார். நீச்ச வீட்டில் இருந்தாலும் உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானை நேரடியாக பார்க்குறார். அப்போ அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஓரளவு பாருங்க உங்களுக்கு அந்த சிரமங்கள் குறைஞ்ச மாதிரி இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு அந்த கஷ்டத்திலிருந்து வெளிவந்த மாதிரி இருக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதியை சுக்கிரன் பார்க்கறது உங்களுக்கு லட்சுமி யோகத்தை கொடுக்கும், நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும், நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். முக்கியமாக ஒரு சிலருக்கு புது வேலை கிடைக்கும், உத்தியோகம் சார்ந்த பாருங்க பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு தள்ளி போன சுபகாரியங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். நவம்பர் ரெண்டாம் தேதி வரையும் பாருங்கள் நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே நடக்கும். நவம்பர் ரெண்டாம் தேதிக்குள்ளே பாருங்கள் புதுசாக வண்டி வாகனம் வாங்கணுமா, புதுசாக ஆபரணங்கள் எடுக்கணுமா, அதே போல் ஒரு சிலருக்கு பாருங்கள் ஏதாவது வீடு கட்டணுமா, இது எல்லாத்தையும் செய்ய முடியும். முக்கியமாக உங்கள் அக்கௌண்ட்டில் பண இருப்பு அதிகமாகும். நவம்பர் ரெண்டாம் தேதி வரையும் உள்ள காலங்கள் ரொம்ப ஒரு சிறப்பான காலங்கள். உத்தியோகம் சம்மந்தப்பட்ட இல்லைன்னா வந்து தொழில் சம்மந்தப்பட்ட திடீர் அதிர்ஷ்டங்கள், புதுசாக ஒரு சில தொழில் தொடங்கக்கூடிய ஒரு யோகம், இப்படி நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும். ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். அதே போல் பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். வாழ்க்கையில் ரொம்ப பாருங்கள் சிறப்பாக இருப்பீங்க, கலகலப்பாக இருப்பீங்க. இன்னும் சொல்ல போனால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். நவம்பர் ரெண்டாம் தேதி வரையும் மகர ராசிக்காரர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் பாருங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். இந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்தும் பாருங்க ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. இன்னும் சொல்ல போனால் குரு பகவான் தற்போது அதிசாரமாக தான் வரார். வந்தாலும் பாருங்க அவருடைய குறைவான பார்வை உங்கள் ராசிக்கு விழுந்தாலும் பாருங்க மிகப்பெரிய ஒரு யோகங்கள் கிடைக்கும் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் ஒரு வருஷம் மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கட்டாயம் உண்டு. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் நேர்கதியில் பாருங்க குரு பகவான் ஏழாம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன்ல இருந்து ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் உள்ள காலங்கள் பொற்காலங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு. சரி, இப்போ பாருங்க அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து அதிசாரமாக பாருங்க குரு பகவான் ஏழாம் இடத்துல வந்து உங்க ராசியை பார்க்க இருக்கிறார்.
அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதியை இப்போ சுக்கிரன் பார்க்குறாரு. பணமழை பெய்யும். மகர ராசிக்காரர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். இந்த அக்டோபர் மாதம் ஃபுல்லாகவே பாருங்கள், உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயத்தில் நிறைய முன்னேற்றங்கள் கிடைக்க இருக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா தனக்காரகன் அப்படின்னா இரண்டே கிரகங்கள் தான். ஒன்று குரு, இன்னொன்று சுக்கிரன். இந்த இரண்டு கிரகங்களுடைய பாருங்க தொடர்பு மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது உங்கள் ராசிக்கு அதிபதியை சுக்கிரன் நேரடியாக பார்த்துட்டு இருக்கிறார் ஏழாம் பார்வையால். அக்டோபர் பதினெட்டாம் தேதி உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்க இருக்கிறார். அப்போ இந்த தனக்காரகன் இரண்டு கிரகங்களுடைய தொடர்பு மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. அக்டோபர் பதினெட்டுல இருந்து இன்னும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு தீராத பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்க இருக்கிறது. அதாவது தடைப்பட்ட காரியங்கள்லாம் நடைபெற இருக்கிறது. உடல் ரீதியாக மன ரீதியாக அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க இருக்கிறது. மன அழுத்தம் பாருங்க குறைய இருக்கிறது. கிட்டத்தட்ட என்ன சொல்ல போனால் ஒரு ஆறு ஏழு மாதமாகவே மகர ராசிக்காரர்களுக்கு பாருங்க பணப்புழக்கம் இல்லாத ஒரு நிலையை பார்த்துருப்பீங்க. ஏன் அப்படின்னா குரு பகவான் ஆறாம் இடத்துல கிட்டத்தட்ட ஆறு மாசமா இருக்கிறார். மே மாதம் பதினாலாம் தேதியிலேருந்து ஆறாம் இடத்துல குரு பகவான் என்னைக்கு ஆறாம் இடத்துக்கு போனாரோ அன்னையிலேருந்தே பாருங்க அந்த பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் உங்களுக்கு தடை தான். ஆனால் அக்டோபர் பதினெட்டுலேருந்து பாருங்க குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். அப்போ அக்டோபர் பதினெட்டுலேருந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு யோகமான நாட்கள். நவம்பர் ரெண்டாம் தேதி வரையும் உள்ள காலங்கள் இன்னும் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்ட காலங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு. இப்படி பாருங்க நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க மகர ராசிக்காரர்கள். உங்களுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு தெரிய இருக்கிறது. உங்களுடைய பிரச்சனைகள் உங்களை கண்டு ஓட இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில நீங்க எதெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடைபெற இருக்கிறது. அப்ப தொழில் ரீதியா, உத்தியோக ரீதியா வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லாங்க. உங்களுடைய பேரு, புகழ், அந்தஸ்து இதெல்லாம் அதிகரிக்க இருக்கிறது. பாருங்க, ஒரு சிலர் வெளிநாடு போகணுமா, சொந்தமாக ஏதாவது தொழில் தொடங்கணுமா, அதெல்லாம் இந்த க மாதத்தில் உங்களுக்கு தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்க இருக்கிறது. அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு பேரு, புகழ், பண வசதி, வாழ்க்கையில் நல்ல ஒரு அதிர்ஷ்டம், வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு யோகம், நல்ல ஒரு மாற்றம், இது எல்லாமே இந்த அக்டோபர் மாதத்தில் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் நவம்பர் ரெண்டாம் தேதி வரையும் உள்ள காலங்கள், நவம்பர் ரெண்டாம் தேதி வரையும் உங்களுக்கு பாருங்கள் பண வசதி அதிகரிக்கும். பணம் சரளமாக புழங்கும் மகர ராசிக்காரர்கள்ட்ட. இப்படி மகர ராசிக்காரர்கள் நிறைய மாற்றங்களை பார்க்க போறீங்க. சுக்கிரனும் குரு பகவானும் உங்களுக்கு நிறைய அள்ளி கொடுக்க இருக்கிறார்கள். நல்ல தசாபுத்திகள் நடந்தால் இந்த பலன் இன்னும் கூடுதலாக இருக்கும். இப்போ ஒருவருக்கு சனி திசை நடக்குது, சனிக்கு அடுத்து கேது இருக்கிறாரு, சனிக்கு அடுத்து ராகு இருக்கிறாரு. இப்போ சனி திசை நடக்குது, இல்லைன்னா குரு திசை நடக்க போகுதுங்க, குரு சுய புத்தி நடக்குது, குரு பகவானுக்கு அடுத்து கேது இருக்கிறார், குரு பகவானுக்கு அடுத்து ராகு இருக்கிறார், குரு பகவான் வந்து ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கிறார், குரு நீச்சமாக இருக்கிறார். இப்படி ஏதாவது சரியில்லாத ஒரு ஒரு கிரகங்கள் இருந்து திசை நடத்தும் போது தான் சில கோளாறுகள் வரும்.
மற்றபடி நல்ல தசாபுத்திகள் உங்களுக்கு இருந்தால் பாருங்க, இந்த கோச்சாரமும் சிறப்பாக இருக்கிறதுனால நவம்பர் ரெண்டாம் தேதி வரையும் உள்ள காலங்கள் மிக அதிர்ஷ்ட காலங்கள் அப்படின்னு சொல்லலாங்க மகர ராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்னை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.